உண்மையிலே இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியை வந்து கடந்த ஒரு 3 ஆண்டு 3 மாதமாக நம்ம ஏற்பாடு பண்ணோம். இப்படி ஒரு பிரம்மாண்டமாக நடக்கிறதுக்கு ஏற்பாடு செய்துக்கிட்டது வந்து உண்மையிலே மகிழ்ச்சி. அதாவது பொதுவாக வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை வந்து அக்கா சொன்ன மாதிரி கம்பி செயினில் போட்டு கட்டி வைக்கிறதும் ஒரு காப்பகத்தில் அடைக்கிறதும் தான் கடந்த காலங்களில் இருந்துச்சு. ஆனால் அதை மாற்றி அமைச்சு அவங்கள வந்து ஒரு மரியாதைக்குரிய நபராகவும் சக மனிதராகவும் மாற்றுவதற்கு வந்து இப்போ வந்து பயணிச்சிருக்கிறது காரணம் வந்து உண்மையிலே பேனியன். அந்த பேனியன் வந்து கடந்த பல தமிழகம் முழுவதும் விரிவு தன்னுடைய பணியை செஞ்சு கொண்டிருந்தாலும் அதை கடந்து மாடு முழுவதும் தன்னுடைய மனநல மக்களுக்காக தன்னுடைய சேவையை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து நாடு கடந்தும் அவங்களுடைய பணி வந்து விரிவாக்கி இருக்கு. அப்படி அவங்களுடைய பயணம் வந்து விரிவாக போய்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய தூத்துக்குடியில இப்படி ஒரு மகிழ்வனம், அதாவது பெண்களுக்கான, அதுவும் குறிப்பாக இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக ஒரு மகிழ்வகம் உருவாகணுங்கிறதுக்கு அவங்களுடைய திட்டமாக இருந்துச்சு. மேடம் அம்மாவுடைய வந்தனா அம்மாவுடைய திட்டமாக இருந்துச்சு. அதை வந்து kanimozhi மேடம் எம்பி மேடத்தை சொன்ன உடனே உடனே இதை வந்து முதல்ல தமிழகத்தில் நம்ம தூத்துக்குடியில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சாங்க. அந்த ஏற்பாடு செய்த பணி பேனியன் நிறுவனத்துக்கு முதல்ல நன்றியை சொல்லிக்கிட்டோம். அடுத்ததாக வந்து தமிழக மக்களை எல்லாருமே வந்து தூத்துக்குடி மக்களை பார்த்து பொறாமப்படுறாங்க. ஏன்னா எங்களுக்கு இப்படி ஒரு எம்பி கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு எம்பி இது வந்து ஏக்கம் வந்து தமிழக மக்கள் எல்லாத்துக்குமே இருக்கு. உண்மையிலே நாங்கள் வந்து தமிழகம் முழுவதும் நாங்கள் இந்த ஆதரவற்ற மக்களுக்காக நாங்கள் வந்து பயணம் செஞ்சிருக்கும் போது எல்லா மக்கள்டையும் கேட்டது என்னன்னா, அதாவது சாதாரண மனிதர் முதல் பெரிய மனிதர்கள் வரை, அறிவார்ந்த மனிதர் வரைக்கும் வாங்குறதா இருக்கட்டும், அவங்க வந்து இந்த மக்களுக்கு போய் சேர்றதா இருக்கட்டும், அவங்க வந்து ரொம்ப இதாக இருக்கு. இன்னைக்கு சொல்ல போனால் தேர்தல் ஆணையம் வந்து 40 தொகுதியிலையும் நிற்கலாம், நின்னா ஜெயிக்கலாம்னா அக்கா வந்து தமிழகத்தில் 40 தொகுதியிலும் நின்னாலும் ஜெயிச்சிருவாங்க. அவ்வளோ அளவுக்கு அவங்க வந்து ஏதோ தூத்துக்குடி மக்களுக்கு மட்டும் அவங்களுடைய தன்னுடைய குரலை எழுப்பலை. தமிழக மக்கள் தமிழகத்தில் எல்லா பிரச்சனைக்காகவும் அவங்க நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பிட்டு இருக்காங்க. அதை தாண்டி இன்னைக்கு வந்து பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு குரலாகவும் நாடு முழுவதும் ஒரு மாற்றத்துக்கான ஒரு குரலாகவும் அவங்க இருக்காங்க. உண்மையிலேயே அவங்க வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்தது வந்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மிக மகிழ்ச்சி. பொதுவாக இந்த ஆதரவற்ற மக்களுக்கு அவங்க சார்பாக மகிழ்ச்சியை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி நம்முடைய அமைச்சர் அவங்களும் சரி, இந்த மகிழ்வகனை உருவாகிறதுக்கு மிக இந்த பேனியனுடைய அடுத்த திட்டமான இந்த மீண்டும் இல்ல திட்டத்தை தமிழகம் முழுவதும் கொண்டு போவதற்கு தமிழக முதல்வர்கிட்ட கொண்டு போய் இந்த திட்டத்தை தமிழகம் முழுவதும் கொண்டு வந்தது வந்து நம்முடைய அமைச்சர் அவர்கள் தான். அவங்களுக்கும் எங்களுடைய நன்றியை சொல்லிக்கிறோம். அதே மாதிரி இந்த ஹோம் உருவாவதற்கு 2 பேர் வந்து ரொம்ப முக்கியமான எங்களுக்கு. ஒன்று வந்து நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர், ரெண்டாவது வந்து மேயர் அவர்கள். இந்த 2 பேரும், அதுக்கப்புறம் மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள், இந்த 3 பேரும் அவங்களுடைய எடுத்த எஃபோர்ட் வந்து உண்மையிலேயே நாங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு இந்த பில்டிங் வந்து சாதாரணமாக இருந்துச்சு. அதை வந்து இன்னைக்கு ஒரு அழகு உறவும் இந்த மக்கள், இந்த ஆதரவற்ற மக்கள் இது ஒரு காப்பகமாக இருக்கக்கூடாது, அவங்களுக்கான ஒரு ஒரு ஹாஸ்டலாகவும் ஒரு வித்தியாசமாகவும் இருக்கணும்னு அவங்க ஒரு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க செஞ்சது வந்து உண்மையிலேயே அவங்க நம்முடைய மேயர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் அதே மாதிரி நம்முடைய ஆணையாளர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இந்த மகிழ்வகம் கொண்டு வருவதற்கு தொடர்ச்சியாக அவங்களுக்கு உணவாக இருக்கட்டும், மருத்துவ சேவையாக இருக்கட்டும், நம்முடைய மாவட்ட ஜிஹெச்ல இருந்தால் நமக்கு வரப்போகுது. அதனுடைய டீன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை சொல்லிக்கிட்டோம். முதல்ல வந்து இந்த பில்டிங்கை வந்து இந்த எங்களுக்கு கொடுத்தது வந்து மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை தான். அதுக்குடைய ஐஸ்வர்யா மேடம் தான் இதுக்கு பொறுப்பு. உடனே அதை வந்து இசைந்து இதை கொடுத்தது வந்து அவங்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி சொல்லிக்கிட்டேன். அதே மாதிரி இங்கே வருகை தந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. அதே மாதிரி ஊடகத்துறை நண்பர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிடுறோம். அதே மாதிரி இந்த பில்டிங்கை உருவாகிறதுக்கு அரும்பாடுபட்ட ஊழியர்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றி. அது மட்டும் இல்லை, இந்த காலையில் வந்து பெரிய மழை பெஞ்சிட்டு அங்கங்கே சகதி சேருமா இருந்துச்சு. இது எப்படி இந்த புதுமையாக கொண்டு வர போகிறோம்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். துப்புரவு பணியாளர்கள் மாநகராட்சியிலேருந்து உடனே வந்து அவ்வளோ ஒரு நிமிஷத்தில் பழைய மாதிரி கொண்டு வந்தாங்க. அந்த துப்புரவு பணியாளருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்ற அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த இல்லத்தை எல்லோரும் பயன்படுத்துவோம் என்று தெரிவிக்கொண்டு நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக எல்லாரும் Saral TV பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சாரல் டிவியை பாருங்கள். நம்ம சாரல் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.